நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவேற்காட்டில் பசு மடம் அமைத்து நாட்டு மாட்டு பசுக்களை குழந்தைகள் போல் பராமரித்து வரும் ஃபேஸ் ரீடர் முகச்சித்தர் டாக்டர் கவி முரளிகிருஷ்ணன் சுவாமிகள். வணக்கம் சாமி.
வணக்கங்கள், வாழ்த்துக்கள்மா.
சாமி, இன்றைய கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காலையில எழுந்த உடனே ஏதாவது ஒரு மூன்று படம், இந்த மூணுத்துல ஏதாவது ஒரு படத்தை பார்த்தா நமக்கு பணம் குவியும் அப்படின்னு ஏதாவது படங்கள் இருக்கா?
படம் பார்த்த உடனே பணம் கொடுக்கும்.
பணம் குவியும்,
ஓ, ஏன்னா இதில் சொல்லுவாங்க என்னை பார் அப்படின்னு சொல்லிட்டு யோகம் வரும்னு கழுதியை போட்டிருப்பாங்க.
யோகம் வரும். ஆமா ஆமா
இதெல்லாம் காலங்கள். இப்போ நீங்கள் படத்தை பார்த்தா பணம் கொட்டணும், நல்ல விஷயம்.
ஆமா.
இதுக்கான பதில் சொல்ல ட்ரை பண்ணுறேன் நான். குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெயகாளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம். படத்தை பார்த்தால் பணம் கொட்டணும். எந்த படத்தை பார்த்தா அதிகமாக பணம் கொட்டும்? நல்ல கேள்வி இது. ஏன்னா இன்னைக்கு எல்லாமே நம்ம ஒரு நம்பிக்கையில் தான் வாழ்ந்துட்டுருக்கோம். இவங்க சொன்ன கே கேட்ட கேள்விக்கு பதிலை பின்னால் சொல்கிறேன். என்னுடைய தனி கருத்தை இப்போ முதல்ல உங்களுக்கு சொல்கிறேன். உண்மையிலே நீங்கள் பார்க்க வேண்டிய படம் அப்படின்னா நேராக எழுந்து போய் உங்கள் முகத்தை கண்ணாடியில் உங்கள் முதல்ல பாருங்கள். ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையுடைய முழு ப்ளூ பிரிண்ட் தான் இந்த உடம்பு. இந்த உடம்புடைய அதுதான் சாமுத்திரிகா லட்சணம் சொல்லுவாங்க. இந்த முக லட்சணத்தை வச்சு தான் வாழ்க்கை. அவன் முகத்தை பாடுறா, அவன் போனால் விளங்காதரான்னுவாங்க. ஒரு பெண் மணி வந்தால் அந்த அம்மா வந்தால் எல்லா காரியம் நடக்குங்க, அவங்க முகலட்சணம் அப்படி இருக்குன்னுவாங்க. அப்போது முதல் பார்க்க வேண்டியது ஒவ்வொருத்தரும் அவங்க முகத்தை அவங்கவுங்க கண்ணாடியில் போய் பாருங்கள். ரெண்டாவது, சில வாழ்க்கையில் வசதி வறுமைகள் இருந்தாலும் என் வீட்டுக்கு எங்கள் அம்மா தான் தெய்வம்னுவாங்க. எங்கள் அம்மா எந்த காரியம் செய்தாலும் சில பேருக்கு சிற சிறப்பாக நடக்குன்னுவாங்க. அவங்க கையால் ஒரு பிடி அரிசி கொடுத்தா அந்த குடும்பம் நல்லா இருக்கும். கிராமத்தில் இதெல்லாம் நடந்திருக்கு. உங்கள் கையால் அந்த மாங்கல்யத்தை எடுத்து கொடுமா, உங்கள் கையால் இப்படின்னு நிறைய விஷயம் நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு தாய் உங்களுக்கு கிடைச்சிருந்தா அந்த தாய் புகைப்படத்தை வச்சு காலையில் எழுந்து பாருங்க. ஒன்று உங்களுடைய முகம், ரெண்டாவது பெற்ற தாய். அதுலேயும் உங்களுக்கு முழுமையான எங்கள் அம்மா ராசிக்காரி, எங்கள் அம்மா கை வச்சா விளங்குன்னு அது சில நிறைய பேருக்கு அந்த மாதிரி இருக்கும். யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் தான் அம்மா மேலே சில வெறுப்புகள் இருக்கும். ஆனால் அந்த உயர்ந்த தாய் அப்படி நினைக்கிறப்போ அந்த தாய் படத்தை டெய்லி எழுந்து பாருங்கள். அதில் ஒரு தெய்வீகம் நமக்கு தெரியும். அம்மா இல்லைன்னா கூட நமக்கு இருக்கிற மாதிரி ஒரு பாவத்தை கொடுப்பா. அந்த ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். மூணாவது, ஒரு வீட்டுக்கு விளக்கேற்ற குடும்பத்தை விளங்க வைக்க மருமகள் ஒரு உருவா. அது மனைவியாக பேர் எடுத்துக்கலாம், இல்லை நம்ம அம்மாவுக்கு மருமகளாக எடுத்துக்கலாம். என் பொண்டாட்டி வந்து இந்த பொண்ணு வந்திருப்பாடு, இந்த வாழ்க்கை செழிச்சாச்சு. ரொம்ப நாங்கள் குடிசையில் இருந்தோம், ஏழையாக இருந்தோம், சின்ன வியாபாரத்தில் இருந்தோம், இந்த பொண்ணை கட்டிட்டு வந்தோம், அந்த வாழ்க்கை விரிவடைஞ்சது.
வியாபாரம் பெருகுச்சு, நான் பல துறையில் இப்போ இப்படி இருக்கேன், பல கோடிகளை சம்பாதிக்கிறேன்னா அப்படிப்பட்ட பெண்ணும் ஒவ்வொரு வீட்டில் இருக்கிறா. அப்படி தன்னுடைய மனைவியின் படத்தை பார்க்கலாம். நான் சொல்கிறதெல்லாம் கடவுளுக்கு அப்பாற்பட்ட, சாங்கியத்துக்கு அப்பாற்பட்ட விஷயம். புரிஞ்சால் செய்யுங்க இதை. இதனுடைய தனி என்னுடைய கருத்து இது. முதல் உன்னுடைய முகத்தை பாரு, ரெண்டாவது தாய் முகத்தை பாரு, மூன்றாவது உன்னுடைய வாழ்க்கையில் விளக்கேற்ற ஒவ்வொரு ஆணுக்கும் பின்னால் வெற்றிக்கு பின்னாலும் பெண்மணின்றாங்களே, அந்த வெற்றி பெற்ற பெண்மணின்னு உங்கள் மனைவியை நினைச்சா அந்த மனைவியின் முகத்தை படமாக பாருங்க. இல்லை நேர்லேயே கூப்பிட்டு பாருங்க. டெய்லி அவங்க முகத்தில் விழிக்கலாம். யார் முகத்தில் நரி முகத்தில் விழிச்சான்னு கேட்குறாங்களே, அப்போ முகத்தில் விழிக்கிறது நமக்கு ஒரு தர்மமாக இருக்குது. அந்த தர்மம் நம்ம மனைவி முகத்தில், ஏன்னா பக்கத்து விட்டு போய் நம்ம எட்டி பார்க்க முடியாதுல்ல, என்னுடைய மனைவியை நான் பார்க்கலாமே, உன்னுடைய மனைவியை நீங்கள் பார்க்கலாமே, அப்படி இது ஒரு விஷயங்கள். ஆனால் அவங்க கேட்ட கேள்விக்கு இப்போ நான் பதில் சொல்கிறேன். கலசம் இருக்குல்ல, பூரண கும்பம், பூரண கலசம். சில லக்ஷ்மி படத்தில் பார்த்தா அது ம சொம்பு வச்சு அதுக்கு மாவில வச்சு அதுக்கு தேங்காய் வச்சு அதுக்கு பொட்டுலாம் வச்சுருப்பாங்க. அந்த கலசமான முழுமையாக, கலசம்னா கும்பம்னு அதுக்கு அர்த்தம், கும்பம்னா முழுமைன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட கும்பங்களை படமாக வச்சு காலையில் பார்க்கலாம்.
ம்.
வாழ்க்கை முழுமையடையும், எண்ணம் முழுமையடையும், செயல்கள் முழுமையடையும், கும்பமாகும். பூரண கும்பன்றீங்களே,
பூரண கும்பம். ஆமா. பூரண கும்ப மரியாதைன்னு சொல்லுவாங்க.
அந்த பூரண கும்பத்தை படமாக வச்சு பார்க்கலாம்.
ம்.
அப்புறம் பெருமாள் கையில் பஞ்ச அஸ்திரங்கள் இருக்கும்.
ம்.
சங்கு, சக்கரம், வாள், வில், அது பட க படக்கடையில் கேட்டால் கிடைக்கும்.
சக்கரம். ம். ம். ம்.
அந்த மாதிரி தெய்வீக அஸ்திரங்களை படமாக்கி பார்க்கலாம், வெற்றிகள் கிடைக்கும்.
ம்.
அது நம்ம எந்த துறையில் இருந்தாலும் அதுக்கான வெற்றிகள்னா அந்த ஆயுதத்தால் நமக்கு.
ம்.
அப்போ பெருமாளை பார்த்த பாக்கியம் கிடைக்குது. பெருமாளுடைய ஆயுதம் ஒவ்வொன்றும் என்ன பண்ணுது, கதை அப்படின்னு எவ்வளோ பலமானது,
ஆமா.
ராமனுடைய அம்பு எவ்வளோ ச ஷார்ப்பானது, இப்படி சின்ன சின்ன விஷயங்கள்.
ம்.
அந்த ஆயுதங்களை படங்களாக வச்சு க கடையில் கேட்டால் கூட கிடைக்கும்.
ம்.
அந்த மாதிரி படங்களை பார்க்கலாம். ஒன்று கும்பம்,
பூரண கும்பம் பார்க்கலாம்.
பூரணம் கொண்டு பார்த்தா முழுமையான பலன் கிடைக்கும்.
ம்.
மூன்றாவது, ஏற்கனவே இன்னொரு எபிசோட் சொல்லியிருக்கோம், பசுமாடு, அதாவது கற்ப காமதேனு அடங்கிய ஒரு முழுமையான படம். அதில் தெய்வங்கள்லாம் பொறிக்கப்பட்ட படம் இருக்கும். இந்த மூன்று படங்கள் ஏதாவது ஒன்று பார்க்கலாம், அல்லது மூன்றையும் பார்க்கலாம். அதே போல் இதற்கு முன்னு சொன்ன மாதிரி தாயை பார்க்கலாம், தன்முகத்தை தானே பார்க்கலாம். அதிர்ஷ்டமான பொண்ணு நினச்சா, மனைவியை நினச்சா அந்த மனைவியுடைய முகத்தை கூப்பிட்டு, மா வாமா அப்புறம் போய் வேலை செய்வோம், முகத்தை கொஞ்சம் காட்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ஒரு புன் சிரிப்போட்டு எழுந்து பாருங்க. அந்த மனைவிக்கும் உனக்கும் ஒரு பெரு ஒற்றுமை கிடைக்கும், பரஸ்பரம் இருக்கும். அந்த கடாட்சம் உண்மையாக இருந்தால் உங்களுக்கு லட்சுமி லட்சுமிகரத்தை கொடுக்கும். ஆகையால் எல்லாம் வல்ல என் தாஷி தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றேன். ஆசீர்வாதம்.
ரொம்ப ஒரு வித்தியாசமாவும், அருமையாவும் சொன்னீங்க சாமி. ரொம்ப யூஸ்ஃபுல்லான மெசேஜா இருந்தது இது.
சந்தோஷமா? சந்தோஷம்.
நன்றிகள், நன்றிகள் சாமி.
நன்றி.